வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிய ஓபிஎஸ் ஜான் பாண்டியன் சொன்ன தகவல். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது நடிகர் விஜய் இன்னும் அரசியலில் பங்கு பெறவில்லை, அரசியல் கட்சிதான் துவக்கி இருக்கிறார். இன்னும் ஒரு தேர்தல் கூட அவர் போட்டியிடவில்லை. அவரின் செயல்பாடுகள் மக்கள்தான் முடிவு செய்வார்கள் என தமுக தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் கருத்து ஒன்றை தெரிவித்துள்ளாராம். அதாவது தமுக மாவட்ட கட்சி அலுவலகம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தேனி கிழக்கு மாவட்ட கட்சி அலுவலகம் தேனி பங்களாமேடு பகுதியில் இன்று திறக்கப்பட்டதாம். இந்த நிகழ்ச்சியில்தான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் கலந்து கொண்டு கட்சி மாவட்ட அலுவலகத்தினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தாராம். பின்னர் செய்திகளை சந்தித்த ஜான் பாண்டியன் அவர்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் 25ஆம் ஆண்டு நிறைவு, அகில இந்திய வேளார் பட்டியல் இனத்திலிருந்து வெளியேற்றம் குறித்து திண்டுக்கல்லில் வரக்கூடிய 24ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய மாநாடு ஒன்று நடத்திருக்கிறோம். இதற்காக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறேன். இன்று தேநீர் கூட சுற்றுப்பயணம் முடிவுறுது என்று அவர் கூறினாராம். அது மட்டுமின்றி ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ விலகலாம். அப்போது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் விலகியது குறித்து செய்தியாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் மீண்டும் ஓபிஎஸ் அவர்கள் இணைவது குறித்து அவர்தான் முடிவெடுக்க வேண்டும். மேலும் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவார் என தெரிந்து கொள்ளலாம் என்றும் அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி மேலும் தமிழ்நாட்டில் சாவாரி கணக்கெடுப்பு நடத்துவதும் தாமதம் ஆவது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது குறித்து மாநில அரசுதான் ஏன் தயங்குகிறன, முதலமைச்சர் தான் கேள்வி நீங்கள் கேட்க வேண்டும் என்று அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி தொடர்ந்து தேவேந்திர குல வேளாண்மை பட்டியலில் இனத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட வலியுறுத்தி தேனியில் சீமான் அவர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டம் குறித்து கேள்விக்கு பதிலளித்த அவர், தேவேந்திர குல வேளாளரை பட்டியலிருந்து வெளியேற்ற வலியுறுத்துவது குறித்து யார் ஆதரவு தெரிவித்தாலும் அதற்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று ஜான் பாண்டி அவர்கள் தெரிவித்திருந்தாராம். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் அரசியல் வருகை குறித்து கேள்வி எழுப்பதற்கு அதற்கு நடிகர் விஜய் இன்னும் அரசியலில் பங்கு பெறவில்லை. தற்போது வரை அவர் அரசியல் கட்சி தான் துவக்கியிருக்கிறார். இன்னும் ஒரு தேர்தல் கூட அவர் போட்டியிடவில்லை. இதற்கான அவரின் செயல்பாடுகளை மக்கள் தான் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தமிழகத்தில் 4 முனை போட்டி தான் செயல்படும் என்றும் அவர் தெரிவித்திருந்தாராம். ஓபிஎஸ் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் கூட்டணி அமைப்பாரா என்பதில் வருகின்ற ஜனவரி மாதம் தான் கண்டிப்பாக முடிவுகளெல்லாம் எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.